வா வா, அங்க வா, தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ. அதுதான் அங்க போ. ஒரே பக்கமா உட்காருங்க, கவர் பண்ண முடியாது.
நீ பஸ் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், மதிய சாப்பாடு பாருங்க. தக்காளி சாப்பாடு சாப்பிட்டுக்கிறாங்க எல்லாரும். கோவில் அன்னதானம். ஒண்டிமுனியப்பன் கோவில் தானே? ஊர்லேருந்து வரும்போது. ஆ? நோம்பியா? பஜ்ஜி, மெதுவடை. பெரிய பெரிய வா, ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. கரெக்டாக அன்னதானம் மெதுவடையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ தான் கேட்டார்.
சாமி கும்பிட ஒண்டிமுனி கோயில் போக முடியும்.
ஆ.
சாமி கும்பிட வண்டி விட்டு இறங்குனதுமே அன்னதானம் கொடுத்தாங்க. சரி, ஏன் வேண்டாம் போகணும் அப்படின்ட்டு.
இங்கே வா சுகாஸ், இங்க வா. மெதுவடை எடுத்துட்டு வா. ஊட்டி விடுறதா?
போ.
ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போயிட்டு இருக்குது. எங்கள் அம்மா தான் அங்கே தனியாக இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் ஓடிடுவோம்.
போ.
பெரியம்மா தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உட்காந்து சாப்பிடுங்க. எதுக்கு போய் எந்திரிச்சு நடந்துட்டு இருக்கிற? சரி உட்காரு, அங்கே உட்காரு அண்ணங்கிட்ட. கீழே போட்டுறாத அதெல்லாம். ஹாய் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு. கோவிலில் பேசுறது காது அடைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாப்பி பொங்கல் நாளைக்கு சொல்லி, நாளைக்கு தான் பொங்கல்.
இன்னைக்கு சூரியன் பொங்கல். முடி வெட்டின்னு ஆயிருக்கு சுகாஸ்க்கு. இங்கே வேறு காதோரத்துலலாம். ஏன் சுகாஸ்? ஆயா ஆடுகளவு போயிடுச்சு, தாத்தா அங்கே போயாச்சு. அவங்க தம்பி வாங்க கூட்டிகிட்டு வர போயிட்டே அப்படி.
பொருத்தமில்லை வீட்டுல.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பொங்கல் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க, எப்படி கவர் பண்ணுறது? பாய் சொல்லு.